சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் விடிஎஸ் பினான்ஸ் நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். விடிஎஸ் பினான்ஸ் சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதி. பிரதான செய்திகளுக்கு முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி முப்பது முதல் மின்சார வாகனங்களுக்கு புதிய வரி, சுவிஸ் அரசாங்கத்தின் புதிய திட்டம். ஜெனீவா மைதானத்தில் எலிகள் தொல்லை, புத்தரைகள் சேதமடைவது தொடர்பில் கவலை. சுவிட்சர்லாந்தில் அகதி மையம் அருகே வன்முறை சண்டை, ஐந்து பேர் காயம். சுவிஸில் முதல் கால பனிப்பொழிவு ஆரம்பம், சுவிஸ் மலைப்பகுதிகளில் போக்குவரத்து பாதிப்பு. பாராசிட்டமால் குறித்த ட்ரம்பின் கூற்று, சுவிஸ் மருத்துவ அமைப்பு கூறுவது என்ன? ஆல்ப்ஸ் மலையில் சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையம் அமைக்கும் சுவிஸ் அரசு.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் நாட்டில் இந்த ஆண்டின் முதலாவது பெரிய பனிப்பொழிவு காரணமாக பல மலைப்பகுதிகள் இன்று பனியால் மூடப்பட்டன. கடந்த வியாழக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஐந்து பியாஸ்கோ அருகே உள்ள மாத்ரோ மலைச்சிகரத்தில் சிறிய அளவில் பனிப்பொழிவு இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை ஆயிரத்தி நானூறு மீட்டருக்கு மேலுள்ள பகுதிகளில் பனிமூட்டம் நிலவியது. பனிப்பொழிவின் காரணமாக புகழ்பெற்ற கோத்தாட் மலைச்சரிவு சாலையை அதிகாரிகள் பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடியுள்ளனர். சாலை நாளை காலை ஒன்பது மணிக்கு பிறகு மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சாலை மூடப்பட்டதால் வடக்கு பகுதியில் உள்ள சுரங்கப்பாதை நுழைவில் சுமார் பத்து கிலோமீட்டர் நீளமான வாகன நெரிசல் ஏற்பட்டது. ஓட்டுநர்கள் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தெற்கு பகுதியின் நிலைமை சிறிதளவு சுமூகமாக இருந்தாலும் அங்கு சுமார் எட்டு கிலோமீட்டர் அளவான போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆண்டர்மாட் நகரம் இவ்வருடம் முதல் முறையாக தொடர்ந்து விழுந்த பனிப்பொழிவினால் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. அங்கு சுமார் ஐந்து முதல் பத்து சென்டிமீட்டர் தடினமான பனிப்படலம் உருவாகியுள்ளது. இதேபோன்று வலைஸ் மாநிலத்தின் பெட்மேர் மற்றும் பேர்ன் மாநிலத்தின் கிரிண்டல்வால்ட் ஆகிய இடங்களிலும் இன்று காலை பனிப்பொழிவு பதிவாகியுள்ளது. பனியின் தாக்கம் காரணமாக டிசென்டிஸ் மற்றும் ஆண்டர்மாட் இடையிலான சாலைகளிலும் லுகார்னோ மற்றும் வலைஸ் பகுதிகளில் டீபென் பிரீக் பாதையிலும் போக்குவரத்து தடைகள் ஏற்பட்டுள்ளன. மேலும் நோவேனா மலைச்சரிவு சாலையும் இன்று காலை ஏழு முப்பது முதல் மூடப்பட்டுள்ளது. அதிகாரிகள் குளிர் ஆரம்பமாகியுள்ளதால் மலையேற்ற பாதைகளில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை பனிச்சக்கரம் போன்ற குளிர்கால உபகரணங்களுடன் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். சுவிஸில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இறுதி அல்லது அக்டோபர் தொடக்கத்தில் முதல் கால பனி பதிவாகுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டில் முதல் பனியே போக்குவரத்தில் இவ்வளவு பெரிய சிரமங்களை உருவாக்கியுள்ளது என்பது ஓட்டுநர்களுக்கு சவாலான விடயமாக பார்க்கப்படுகிறது. கர்ப்பிணிகள் பரசிட்டமோல் மாத்திரை எடுத்துக்கொள்வதற்கும் கருவில் இருக்கும் குழந்தைக்கு ஆட்டிசம் குறைபாடு உருவாகும் அபாயத்திற்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியுள்ள அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், மேலும் பரசிட்டமோலை கர்ப்பிணிகள் தவிர்க்க வேண்டும் என்று அத்தியாவசியமாக தேவைப்பட்டால் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். டைலினோல் என்று அழைக்கப்படும் பரசிட்டமோல் அல்லது அசிட்டமினோபென் என்பது ஒரு வலி நிவாரணியாகும். இந்த பரசிட்டமோல் குறித்த ட்ரம்பின் கூற்றிற்கு உலகம் முழுவதிலும் இருந்து மருத்துவர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் சுவிஸ் மருத்துவ அமைப்பான சுவிஸ் மெடிக் பரசிட்டமோலால் ஏற்படும் நன்மைகள் தீமைகள் விகிதாசாரத்தை பார்க்கும்போது கர்ப்பகாலத்தை பொறுத்தவரை அதனால் நேர்மையான விளைவுகளே உள்ளதாக தெரிவித்துள்ளது. அத்துடன் கர்ப்பகாலத்தில் பரசிட்டமோல் எடுத்துக்கொள்வதற்கும் கருவில் இருக்கும் குழந்தைக்கு ஆட்டிச குறைபாடு உருவாவதற்கும் இடையில் தொடர்பு இருப்பதற்கான அறிவியல் பூர்வ ஆதாரங்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் இந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. சுவிஸ் நாட்டின் கிரவுண்டன் மாகாணத்தில் குளோட்டஸ் மேல் பகுதியில் மெட்ரிஸ்டா சோலார் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் முழுமையாக செயல்படுத்தப்பட உள்ளது. தற்போது திட்டத்தின் சுமார் பதினைந்து சதவீத உற்பத்தி மின்சார வலையமைப்பிற்கு வழங்கப்பட்டு வருகிறது என்று எரிசக்தி நிறுவனமான ரீப் பவர் புதன்கிழமை அறிவித்துள்ளது. இதுவரை ஐநூறு சோலார் பலகைகள் நிலத்தில் பொருத்தப்பட்டுள்ளன. மூவாயிரம் சோலார் மாட்யூல்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதன் மூலம் சுவிஸ் அரசின் சோலார் எக்ஸ்பிரஸ் திட்டத்தின் கீழ் மின் வலையமைப்புடன் இணைக்கப்பட்ட முதல் ஆல்ப் சோலார் நிலையமாக மட்ரிசா மாறியுள்ளது. இந்த சூரிய சக்தி திட்டம் மட்ரிசா சோலார் நிறுவனம் மூலம் கட்டப்படுகிறது. இதில் ரீபவர், ஜூரிச் மாநில மின் நிறுவனம் மற்றும் குளோடர்ஸ் நகராட்சி ஆகியவை தலா மூன்றில் ஒரு பங்கு பங்குதாரர்களாக உள்ளனர். இங்கு உற்பத்தியாகும் மின்சாரம் இ கே ஜெட்டுக்கும் குளோடர்ஸ் மட்ரிசா மலை ரயில்வே இயக்கத்திற்கும் பயன்படுத்தப்படுகிறது. சுமார் இரண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த ஆல்ப் சோலார் நிலையம் குறிப்பாக குளிர்கால மின்சார உற்பத்திக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. திட்டம் முழுமையாக நிறைவடைந்த பின்னர் வருடத்திற்கு பதினேழு கிகாவாட் மணி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமானது குளிர்கால மாதங்களில் உற்பத்தியாகும். மொத்த முதலீட்டுத் தொகை சுமார் எழுநூறு லட்சம் சுவிஸ் பிராங்குகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கிரவுண்டன் மாகாணத்தில் மேலும் இரண்டு பெரிய ஆல்ப் சோலார் நிலையங்கள் தற்போது கட்டப்பட்டு வருகின்றன. அவை ஆக்ஸ்போ நிறுவனம் மேற்கொள்ளும் நால்ப் சோலார் திட்டமும் எனர்ஜி அல்பினா நிறுவனம் மேற்கொள்ளும் செடுரன் சோலார் திட்டமும் ஆகும். இரண்டும் சூர் செல்வா பகுதியில் உள்ள டூயட் நகராட்சியில் அமைந்துள்ளது. சுவிஸ் அரசின் சோலார் எக்ஸ்பிரஸ் திட்டம் நாட்டின் ஆற்றல் தேவைகளை நிலையான முறையில் பூர்த்தி செய்வதற்கும் குறிப்பாக குளிர்காலங்களில் அதிகரிக்கும் மின்சார பற்றாக்குறையை சமாளிப்பதற்கும் முன்னெடுக்கப்படுகிறது. அதில் மேட்ரிசா சோலார் திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஒப்பால்டன் மாகாணத்தில் உள்ள ஸ்டாட்லண்ட் பகுதியில் நேற்று காலை பெரிய அளவிலான காவல்துறை மற்றும் அவசர உதவி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. கிளவுபன்பெர்க் பகுதியில் உள்ள கூட்டாட்சி அகதி மையம் அருகே லாங்கிஸ் வாகன நிறுத்தத்தில் ஏற்பட்ட வன்முறை சண்டை காரணமாக சுமார் பத்து பேர் சம்பவத்தில் ஈடுபட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காலை ஒன்பது முப்பது மணிக்கு மையத்தின் தனியார் பாதுகாப்பு சேவை இந்த சண்டையை காவல்துறைக்கு தகவல் அளித்தது. சில நிமிடங்களில் பல்வேறு போலீஸ் பிரிவுகள், பாதுகாப்பு குழுக்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தன. விரைவான தலையீட்டின் மூலம் நிலைமை குறுகிய நேரத்திற்குள் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. ஆரம்ப தகவல்களின்படி அகதிகளை ஏற்றிச் சென்ற பேருந்தின் உள்ளே ஏற்பட்ட தகராறுதான் வன்முறைக்கு காரணமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவரை இன்னொருவர் தாக்கியதில் தொடங்கிய இந்த சண்டை பின்னர் வெளியில் வாகன நிறுத்தத்தில் தொடர்ந்து பலர் உடனடியாக சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் ஐந்து பேர் லேசான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். அதில் மூவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். ஒருவரை காவல்துறை தற்காலிகமாக கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. தற்போது சண்டையின் காரணம் மற்றும் அதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்பதை கண்டறிய போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒப்பால்டன் மாகாணத்தின் வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் அகதி மையங்களைச் சுற்றியுள்ள சம்பவங்கள் பொதுமக்கள் கவனத்தை அடிக்கடி ஈர்த்து வரும் நிலையில் இந்த சண்டை பாதுகாப்பு ஏற்பாடுகள் மீண்டும் கேள்விக்குறியாகியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளது. ஜூத இனப்படுகொலைக்கு தப்பிய ஒரு பெண்ணும் அவருடைய கணவரும் சுவிட்சர்லாந்தில் மருத்துவர்கள் உதவியுடன் தங்கள் வாழ்வை முடித்துக் கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. போலந்து நாட்டில் ஜூத குடும்பம் ஒன்றில் பிறந்தவரான ரூத் போன்சர் தன்னுடைய ஒன்பதாவது வயதில் தனது தந்தை உதவியுடன் நாசிக்களின் சித்திரவதை முகாம் ஒன்றிலிருந்து தப்பினார். ஆனால் அவருடைய தாய், அத்தைமார், மாமாமார், உறவு முறையினர் என அனைவரும் நாசிக்களால் கொல்லப்பட்டுள்ளார். போலந்து மொழியில் புலமை இருந்ததால் ஐரினா ஸ்லாபோக்சா எனும் பெயரில் மறைந்து வாழ்ந்து வந்த ரூத் தன்னுடைய பதிமூணாவது வயதில் போர்க்கைதியாக ஜெர்மனிக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் ஜூதர் என்பது தெரியாவிட்டாலும் ஒரு போர்க்கைதியாக ஜெர்மனியில் சித்திரவதை செய்யப்பட்ட நிலையில் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் பிரித்தானியா வந்தடைந்தார். அதற்கு பிறகு ஒரு நடிகையாக, நடன கலைஞராக, நடன இயக்குநராக, எழுத்தாளராக லண்டனிலேயே தன்னுடைய கணவரான மைக்கேலுடன் வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் செவ்வாய்க்கிழமையன்று தன்னுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு ரூத்தின் கணவரான மைக்கேலிடமிருந்து ஒரு மின்னஞ்சல் வந்துள்ளது. அதில் தாங்கள் சுவிட்சர்லாந்துக்கு சென்று மருத்துவர்கள் உதவியுடன் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்ள முடிவு செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த மின்னஞ்சலில் முன்கூட்டியே தங்கள் முடிவு குறித்து தெரிவிப்பதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டுள்ள ரூத் மற்றும் மைக்கேல் தம்பதியினர், இந்த மின்னஞ்சலை நீங்கள் படிக்கும் போது நாங்கள் இந்த உலகை விட்டு கடந்து சென்றிருப்போம் என குறிப்பிட்டுள்ளார்.
இந்த முடிவு தாங்களாக எடுத்தது என்றும் தங்களை யாரும் வற்புறுத்தவில்லை என்றும் நீண்ட காலம் வாழ்ந்து விட்டோம் எனவும் சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கணவன் மனைவியாக இணைந்து விட்டோம் எனவும் கண் பார்வையும் கேட்கும் திறனும் சக்தியும் போய்விட்ட பின்னர் அது ஒரு வாழ்க்கை அல்ல எனவும் தெரிவித்துள்ளனர். இதன் பின்னர் உயிருடன் இருந்து அதை சரி செய்யவும் முடியாது. ஆகவேதான் இந்த முடிவை எடுத்துள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார். ரூத் மைக்கேல் தம்பதியினர் இறக்கும் போது ரூத்திற்கு வயது தொண்ணூத்தி ஆறு என்பதும் குறிப்பிடத்தக்கது. விளம்பர இடைவேளையினை தொடர்ந்து செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிஸ் நாட்டின் ஜெனீவாவில் உள்ள லா பரலை ஸ்டேடியம் சமீபத்தில் எதிர்பாராத பிரச்சினையுடன் போராடி வருகிறது. நூற்றுக்கணக்கான எலிகள் மைதானத்துக்குள் புகுந்து புல் வெளியினையும் மின்கம்பிகளையும் சேதப்படுத்தியதுடன் சுகாதார சிக்கல்களையும் எழுப்பியுள்ளன. பூச்சி ஒழிப்பு நிபுணர்கள் தற்போது இதற்கான தீர்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு மைதானத்தையும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் விஷப்பெட்டிகளை அமைத்துள்ளனர். இந்த எலிகளின் ஊடுருவல் மைதானம் அருகே இடம்பெற்று வரும் ரயில் பாதையின் சீர்திருத்த பணிகள் அல்லது போட்டிகள் முடிந்த பின் சுத்தம் செய்யப்படாமல் எஞ்சும் உணவுக் கழிவுகள் காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. மைதானத்தை பயன்படுத்தும் செர்வெட்டே எஃப் சி அணி மற்றும் இதனுடன் இணைந்துள்ள உணவு வழங்கும் நிறுவனங்கள் சுத்தம் செய்யும் பணிகளை மேம்படுத்துமாறு அதிகாரிகளால் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளன. தோட்டக்காரர்கள் தினமும் காலை இரண்டு மணி நேரம் செலவிட்டு எலிகள் இரவில் தோண்டிய குழிகளை புல்வெளியில் நிரப்ப வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இதனால் போட்டிகள் நடைபெறும் போது ரசிகர்கள் எலிகளை நேரடியாக காணவில்லை என்றாலும் பின்னணியில் நிகழும் சேதங்கள் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துகின்றன. குளிர்காலம் நெருங்கியுள்ள நிலையில் மைதான புல்வெளியின் நிலைமை குறித்து பெரும் கவலை எழுந்துள்ளது. ஜெனீவா நகரின் முக்கிய கால்பந்து மைதானங்களில் ஒன்றான இந்த இடம் உள்ளூர் மட்டுமின்றி சர்வதேச போட்டிகளுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே எலிகள் தொல்லை நீண்ட காலம் நீடித்தால் விளையாட்டு தரத்திற்கும் மைதானத்தின் பாதுகாப்பிற்கும் தீவிரமான பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். சுவிஸ் நாட்டின் சொலுத்தூன் மாகாணத்தில் உள்ள ஓல்டன் ரயில் நிலையத்தில் இன்று அதிகாலை திருட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி எட்டு வயது சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் கியோஸ்க் ஒன்றை உடைத்து கொள்ளையடிக்க முயன்றுள்ளார். ஆனால் அந்த முயற்சி தோல்வியடைந்துள்ளது. அவர் பாதசாரிகளினால் தடுக்கப்பட்டு பின்னர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் இடம்பெற்றதாக கண்டோன் போலீசார் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தகவல் கிடைத்தவுடன் பல காவல் வாகனங்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தன. அதற்கு முன்னர் அங்கிருந்த சில பாதசாரிகள் சந்தேக நபரை தடுத்து நிறுத்தி போலீசாரின் வருகை வரும் வரை காத்திருந்தனர். போலீசார் அந்த நபரை கைது செய்த போது அவரிடம் திருடப்பட்ட பல பொருட்கள் இருந்ததாகவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். தற்போது அந்த நபர் மீது மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. சுவிஸில் ரயில் நிலையங்கள் பொதுவாக பாதுகாப்பானவையாக கருதப்படுகின்றன. எனினும் அதிகாலை நேரங்களில் நடக்கும் இத்தகைய சம்பவங்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேலும் வலுப்படுத்த வேண்டிய தேவையை நினைவூட்டுவதாக உள்ளூர் ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளது. சுவிஸ் அரசு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலிருந்து மின்சார வாகனங்களுக்கு கூடுதல் வரி விதிக்க திட்டமிட்டுள்ளது. இதற்கான இரண்டு விதமான வரி முறைகள் தற்போது ஆலோசனைக்காக முன்வைக்கப்பட்டுள்ளன. ஒன்று, வாகனங்கள் ஓடும் கிலோமீட்டர் அடிப்படையில் வரி விதிப்பது. மற்றொன்று, வாகனங்களை சார்ஜ் செய்யும் போது பயன்படுத்தப்படும் மின்சாரத்தின் அடிப்படையில் வரி வசூலிப்பது. இத்திட்டம் தற்போது நிலவும் கனிம எண்ணெய் வருவாய் குறைவுக்கு ஈடு செய்யும் வகையில் கொண்டுவரப்பட்டதாக சுவிஸ் கூட்டாட்சி அரசு விளக்கியுள்ளது. பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்கள் செலுத்தும் எரிபொருள் வரியே சாலைகள் பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான முக்கிய நிதி ஆதாரமாக உள்ளது. ஆனால் மின்சார வாகனங்கள் இந்த வரி ஆனால் மின்சார வாகனங்கள் இந்த வரி வலையமைப்புக்கு உட்படாததால் அரசிற்கு பெரும் வரி வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால் மின்சார வாகன உரிமையாளர்களும் சாலைகள் மற்றும் போக்குவரத்து உட்கட்டமைப்புகளுக்கான செலவுகளுக்கு பங்காற்றுவது என்பது நியாயமானது என அரசு கருதுகிறது. முன்மொழியப்பட்ட இந்த விருப்பத்தில் வாகனம் அதிக எடையுடையதாக இருந்தால் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் அதிக வரி விதிக்கப்படும். இரண்டாவது விருப்பத்தில் வாகனம் சார்ஜ் செய்யப்படும் மின்சாரத்திற்கு நேரடியாக வரி விதிக்கப்படும். இதன்படி ஒரு கிலோவாட் மணிக்கு இருபத்தி இரண்டு புள்ளி எட்டு சுவிஸ் பிராங்க் என்ற அளவில் வரி வசூலிக்கப்படும். இந்த தொகை சார்ஜ் நிலையங்களிலேயே நேரடியாக பெறப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வருவாய் சாலை பராமரிப்பு நிதிக்கு ஒதுக்கப்படும் எனவும் எதிர்வரும் மாதங்களில் நடைபெறும் பொது ஆலோசனைகளுக்கு பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் அரசு சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் நிலையான போக்குவரத்து வளர்ச்சியினையும் ஊக்குவித்தாலும் அதே சமயம் சாலை பராமரிப்பு செலவுகள் குறையக்கூடாது என்ற சிக்கலான சமநிலையை பேண முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. சுவிஸ் நாட்டில் பல நிறுவனங்கள் ஊழியர்களுக்கு வாரத்தில் சராசரியாக இரண்டு புள்ளி நான்கு நாட்கள் வீட்டிலிருந்தே பணியாற்ற அனுமதி அளிக்கின்றன. ஆனால் உண்மையில் ஊழியர்கள் அதில் ஒன்று புள்ளி ஆறு நாட்களையே பயன்படுத்துகின்றனர் என்று நியூ சாட்டல் பல்கலைக்கழகம் மற்றும் வடமேற்கு சுவிஸ் பயன்பாட்டு அறிவியல் மற்றும் கலைகள் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய ஆய்வு ஒன்றில் தெரிவித்துள்ளது. இந்த ஆய்வு குறித்து பல உள்ளூர் ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டுள்ளன. ஆய்வின்படி ஊழியர்கள் தாமே வீட்டிலிருந்து சராசரியாக இரண்டு புள்ளி மூன்று நாட்கள் வேலை செய்ய விரும்புகிறார்கள். ஆனால் அலுவலக கலாச்சாரம் மற்றும் குழு சூழல் காரணமாக அனுமதி இருந்தும் அவ்வளவு நாட்கள் பயன்படுத்துவது இல்லை. ஆய்வின் முக்கிய ஆசிரியரான லாரன்ஸ் மேயர் கூறுகையில், என் மேலாளர் என்னை இரண்டு நாட்கள் வீட்டிலிருந்து வேலை செய்யலாம் என்று சொன்னாலும் குழுவில் யாரும் அப்படி செய்யவில்லை என்றால் அது பயனில்லை என்கின்றார். பல ஊழியர்கள் மற்றவர்களை விட அதிகமாக வீட்டிலிருந்தால் தங்களை குறைவாக முயற்சி செய்பவர்களாகவே பார்க்கப்படும் என்று நினைப்பதாக ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மேலதிகாரிகள் பணியாளர்களின் நேரடி வருகையை கவனிக்கிறார்கள் என்பதால் பலர் தங்கள் தொழிலில் ஆர்வம் மற்றும் முன்னேற்ற மனப்பாங்கை காட்டும் நோக்கில் அலுவலகத்திற்கு செல்வதாக ஆய்வாளர்கள் விளக்குகின்றனர். கோவிட் காலத்தில் உலகம் முழுவதும் அதிகரித்த வீட்டிலிருந்து பணியாற்றும் நடைமுறை சுவிஸில் இன்னும் பணியிட கலாச்சாரத்தின் தாக்கத்தால் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை என்பதை இந்த ஆய்வு வெளிப்படுத்துகின்றது.
சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலக மக்கள் செல்வம் அதிகரித்துள்ளதாக புதிய அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. மொத்த நிதி சொத்துக்கள் எட்டு புள்ளி ஏழு சதவீதம் உயர்ந்து இருநூற்றி அறுபது ட்ரில்லியன் யூரோ என்ற அளவுக்கு சென்றுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதிவான எட்டு சதவீத உயர்வை விட கூடுதலான வளர்ச்சியாகும். சுவிஸ் குடும்பங்களின் மொத்த நிதி சொத்துக்கள் கடந்த ஆண்டு நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது என்று அலியன்ஸ் சுவிட்சர்லாந்து வெளியிட்ட குளோபல் வெல்த் ரிப்போர்ட் குறிப்பிடுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டு புள்ளி ஆறு சதவீதம் மட்டுமே இருந்த உயர்வை விட இது குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். இதில் முக்கிய பங்காற்றியது பங்கு மற்றும் முதலீட்டு பத்திரங்கள். காப்பீடு, ஓய்வூதியம் மற்றும் வங்கி வைப்புகள் குறைந்த அளவில் மட்டுமே வளர்ச்சி கண்டுள்ளன. கடன் இரண்டு புள்ளி ஒன்று சதவீதம் மட்டுமே அதிகரித்தமையினால் மொத்த நிகர சொத்துக்கள் ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் வலுவான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. ஒருவருக்கு சராசரியாக சுவிஸில் சுமார் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதனாயிரம் யூரோ நிகர செல்வம் இருந்துள்ளது. இதன் மூலம் சுவிஸ் உலகில் இரண்டாவது இடத்தில் நிலைத்துள்ளது. அமெரிக்கா மூன்று லட்சத்தி பதினோராயிரம் யூரோவுடன் முதலிடத்தில் இருந்தது. மற்ற மேற்கு ஐரோப்பிய நாடுகளுடன் ஒப்பிடும்போது சுவிஸ் மிகவும் முன்னிலையில் உள்ளது. சுவிஸ் மக்கள் சேமிப்பு முறை சுவிஸ் மக்கள் சேமிப்பு முறையிலும் தனித்துவம் காட்டுகிறார்கள். வங்கி வைப்புகளில் அதிக ஆர்வம் காட்டாமல் சேமிப்பில் பதினைந்து சதவீதம் மட்டுமே வங்கிகளில் வைக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் காப்பீட்டு தயாரிப்புகள் நாற்பத்தி ஒரு சதவீதம் என்ற அளவில் மிகப்பெரிய பங்கினை பெற்றுள்ளது. பங்கு மற்றும் முதலீட்டு நிதிகளில் குறிப்பாக பரிவர்த்தனைக்கு திறந்த நிதிகள் சுவிஸில் அதிகளவில் வாங்கப்பட்டுள்ளன. இந்த தரவுகள் சுவிஸ் மக்கள் நீண்டகால நிதி பாதுகாப்பை முன்னுரிமைப்படுத்துவதையும் அண்டை நாடுகளான ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மனியுடன் ஒப்பிடும்போது வேறுபட்ட சேமிப்பு கலாச்சாரத்தினை சுவிட்சர்லாந்து கொண்டிருப்பதையும் காட்டுகின்றது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். நன்றி.